ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சு.
ஐநூறுலேருந்து ஐநூற்றம்பது. குல்டி ஆ ஐம்பது கிலோ.
ஐம்பது கிலோவா? குல்டி ஐம்பது கிலோ.
இது பாருங்க, இது வந்து கொல்டா சைஸு.
புல்டா சைஸு
இது வந்து அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆயிருக்குது.
அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆயிருக்கு.
அதோட கொஞ்சம் முக்கால் சைஸ் பாருங்க.
முக்கால் சைஸோ பெரிய சைஸு.
ஆமா, முக்கால்.
இது முப்பத்திந்த முப்பத்தஞ்சு ரூபாய் போகுது. இது முப்பத்தஞ்சு ரூபாய் போகுது.
இது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு. இது ரொம்ப பழசுங்களா?
ஆ, இது பிடிச்சி இது கள்ளி பண்றதுக்கு, உதிரி பூண்டு பண்றது.
உதிரி பூண்டு பண்ணுறதுக்காக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா உதிரி பூண்டு பண்ணுறதுக்காக.
ம், உதிரி பூண்டு பண்றது. ம்.
இது ரொம்ப சைஸ் ரொம்ப சின்னது. கர்நாடகாவிலே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு, பெங்களூர்லேயே ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. பெங்களூர் ஃபுல்லாக எல்லாமே இங்கேருந்து தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெஜிடபிள்ஸு, அரிசி, பருப்பு, எண்ணெய் முதல் கொண்டு எல்லா ஃபுட் ஐட்டமும் இந்த மார்க்கெட்ல தான் சப்ளை ஆகிக்கிட்டு இருக்கு. Welcome back to Abuallinalltamil. Abu Alinal Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பெங்களூர்ல ஏபிஎம்சி யஷ்வந்த்புர் மார்க்கெட் தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு இங்க வந்து ஃபுட் ஐட்டம் எல்லாமே இங்க இருந்து தான் டெலிவரி பண்றாங்க. பெங்களூர் ஃபுல்லா, கர்நாடகா ஃபுல்லாவே இங்க இருந்தா வந்து எல்லா ஃபுட் ஐட்டமும் இங்க வாங்கிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்கும். பெரிய மார்க்கெட் இது. வெங்காயம்ல ரொம்ப சீப்பா கிடைக்கிற ரேட்டுங்க. ரொம்ப ரேட்ல ரொம்ப கம்மியா இருக்கு. வெங்காயம், பூண்டு, இஞ்சி, உருளைக்கிழங்கு எல்லா ஐட்டமும் இங்க கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஹோல்சேலா கொடுப்பாங்க இங்க. நாசிக் வெங்காயத்துல இருந்து இங்க பல்லாரி, பிஜாப்பூர் வெங்காயம் எல்லாமே வந்து இங்கேருந்து தான் வாங்கிட்டு போய் எல்லா ஊருக்கு வந்து சேல் பண்றாங்க. இங்க எல்லா ஸ்டேட்டுக்காரங்களும் இங்க வந்து வாங்கிட்டு போறாங்க. ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளாவில இருந்து எல்லாமே இங்கே தான் வந்து வாங்கிட்டு போய் சேல் பண்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல கிடைக்குங்க. நம்பர்லாம் கொடுத்துட்றேன். வேணும் அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அனுப்பிச்சு விடுவாங்க. இல்லை டேரெக்டாக இங்கே வந்து கூட வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். அது நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா.
இன்னைக்கு பெங்களூர் யஷ்வந்த்புர் மார்க்கெட்ல இன்னைக்கு வெங்காயம்ல எவ்வளவு ரேட் போகுது?
வெங்காயம் வந்து இந்த வீக்ல வந்து ரேட் அதிகம் ஆயிருக்குது, கொஞ்சம் கூட ஆயிருக்குது.
இப்போ ரேட் அதிகமாக ஆ
இந்த பாருங்க, இந்த சைஸ் இருக்குது பாருங்க, குடி சைஸு.
இந்த சைஸு ஆ
இது வந்து ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது ரூபாய் ரேஞ்சு.
ஐநூறுரூவா, ஐநூற்றம்பது ரூபா ரேஞ்சு.
ஐநூறுலேருந்து ஐநூத்தி ஐம்பது. குல்டி ஆ ஐம்பது கிலோ.
ஐம்பது கிலோவா? குல்டி ஐம்பது கிலோ.
இது பாருங்க, இது வந்து கொல்டா சைஸு.
புல்டா சைஸு
இது வந்து அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆயிருக்குது.
அறுநூத்தம்பது, எழுநூறு, எழுநூறு, எழுநூத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆயிருக்கு.
அதோட கொஞ்சம் முக்கால் சைஸ் பாருங்க.
முக்கால் சைஸோ பெரிய சைஸு.
ஆமா, முக்கால்.
ஆ முக்கால் எவ்வளோண்ணா அது?
இது வந்துட்டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது பிளஸ் அதுல டபுள் குவாலிட்டி வர்றது வந்து ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி நூற்றம்பது.
Fine quality.
அதில் டபுள் குவாலிட்டி ஆயிரத்தி இரநூறுவா.
ஆ ஓவர் மண்டை சைஸ் வந்துட்டு இதை பாருங்க, இதுக்கு இது பாருங்க மண்டை சைஸ் பதினாறு போய் பெரிய சைஸ் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது.
மண்டா சைஸு ரொம்ப பெரிய சைஸு ஆயிரத்தி இரநூத்தம்பது.
ஆமா, எல்லாமே ரைஸ் இப்போ ஐட்டமுங்கெல்லாம் வந்து ரேட் ஆயிருக்குது.
மூட்டை ஆயிரத்தி இரநூத்தம்பது.
அதுல செகண்ட் குவாலிட்டி வந்துட்டு முந்நூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. முந்நூறுல இருந்து எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது, ஒன்பநூறு வரைக்கும் இருக்குது ஹோட்டல் குவாலிட்டி எல்லாம்.
முந்நூறுலேருந்து எட்நூறு ஒன்பைநூறு வரைக்கும் இருக்கு.
எட்நூத்தி ஒன்பநூறு வரைக்கும் இருக்கு ஹோட்டல் குவாலிட்டி. சைஸ் வரும், ஸ்கின் அவுட் மாலுங்க அந்த ரேட்டுக்கு இருக்குது. அதுல பெஸ்ட் குவாலிட்டி வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது டாப் மால், இருநூத்தி ஐம்பது மண்டை சைஸ்.
ஆயிரத்தி இரநூத்தம்பது லாஸ்ட் ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தம்பது.
ஆமா, இரநூத்தம்பது மார்க்கெட் போயிருக்குது.
மார்க்கெட்டில் இப்போ இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு.
திருப்பூர் திங்கக்கிழமை என்ன பொசிஷன் ஆகும்னு தெரியாது. இப்போ அந்த சைடெல்லாம் வந்து மகாராஷ்டிரா சைடெல்லாம் மழை இருக்கிறதுனால விலைவாசி ஜாஸ்தி ஆயிருக்குது இப்போ.
ஓ சரி, ம- மழை மழை சீசன்னால ரேட்லாம் இப்போ ஜாஸ்தி ஆகிட்டு வருது.
ஆமா, அந்த சைடெல்லாம் மழை ஜாஸ்தி, அதனால லோடிங் கம்மி இருக்கிறதுனால ரேட் ஜாஸ்தி ஆகிருக்குது இங்க.
மகாராஷ்டிராவில் வரத்து வர ரேட் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இங்கே கர்நாடகாரி பல்லாரியிலேருந்து வர்றதுல அது ரேட் இருக்குது.
அதுவும் ரேட் இருக்குது இப்போ. அது வந்துட்டு இப்போ மகாராஷ்டிராவோட ஒரு இப்போ இந்த குவாலிட்டி சைஸ் எல்லாம் வந்து நானூறுபா நானூத்தி ஐம்பது ரூபா புடி சைஸு.
பிஜாப்பூர் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா பிடிச்சு.
ஆ கொல்டாங்க வந்துட்டு ஐநூறுரூபா ஐநூத்தி ஐம்பதுலேருந்து அறுநூறு உள்ள கிடைக்கும்.
இதை பிஜாப்பூர் தெரியுங்களா? ஐநூற்றம்பது
அதுலேயே கொஞ்சம் ஓவர் சைஸ் வந்து ஆயிரத்தி நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் கொஞ்சம் மண்டை சைஸ் கிடைக்கும். இது மகாராஷ்டிராவோட அதோட நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா தான் கூட தான் கிடைக்கும்.
ஆ இப்போ இங்கே வந்து ஜாஸ்தி எந்த ஊர்லேருந்து வர்றது வெங்காயம்?
இங்கே வந்து மகாராஷ்டிரா, சோலாப்பூர், அப்புறம் கர்நாடகா லோக்கல் லோக்கல் எல்லா எல்லா ஊர்லேருந்து வருது.
மகாராஷ்டிரா, சோலாப்பூர், கர்நாடகாத்துலேருந்து வர்றது, எல்லா ஊர்லேருந்து வருது.
நம்மளுக்கு அதிகம் வந்து மகாராஷ்டிரா சோலாப்பூருக்கு தான் வரும்.
இப்போ ராஜஸ்தான் வண்டி, குஜராத் வண்டி எல்லாம் நிறைய வந்து பார்த்தேனே இப்போ.
ஆமா, எம்ஹெச் மகாராஷ்டிரானா அதான் சோலாப்பூர் வந்து அங்கிருந்து வருது, மகாராஷ்டிரா வருது, அப்புறம் பில்டி நகர், அதாவது ஊருங்க இருக்குது.
ஆ ஆ ஆந்திரா ஆந்திரா வண்டி நிறையா இருந்துச்சு, தெலுங்கானா கொஞ்சம் கம்மியாக இருக்கு.
ஆந்திரா வண்டி வந்துட்டு இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்குது. அவ அதிகமாலாம் இல்லை, இப்போ வந்துன்னு இல்லை.
வந்து இல்லை.
லோக்கலு மகாராஷ்டிரா அவ்வளோதான், ரெண்டு ஐட்டம் தான், ரெண்டு குவாலிட்டி தான் வந்து நிற்குது.
அது எப்போ கம்மியாகும் ரேட்டு?
ரேட்டு கம்மி ஆகுது பொசிஷன் இல்லைன்னா இப்போ வந்து இந்த மூவ்மெண்ட் அப்படியே தான் இருக்கும்.
பொசிஷன் இல்லை,
இன்னும் வேணா கொஞ்சம் ஏறும் வசரம் குறையாது. இப்போ அங்கெல்லாம் மழை வந்து கொஞ்சம் நிறையா டேமேஜிங் போய்க்கிறதுனால அவங்க அந்த அந்த அவரேஜ் கவர் பண்ணுவாங்க.
குறையாது.
அது கவரிங் ஆகிற மட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே மழை ஸ்டாப் ஆகி அரவல்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ஒரு நூறுரூபா இரநூறுபா குறையலாம்,
இப்போ மழை சீசன் கம்மியாகி அரிவாசி ஜாஸ்தி வரணும். வரத்து ஜாஸ்தி வந்துச்சுன்னா இங்கே ரேட்லாம் கம்மியாகும் மார்க்கெட்டில்.
வரணும் கம்மி ஆகும். இல்லைனாக்கா கம்மி ஆகாது, அதே பொசிஷன் இருக்கும். இப்போ ஒரு மூணு மந்த்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சைஸுங்கெல்லாம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முந்நூறு எல்லாம் இருந்துச்சு. இப்போ அந்த பொசிஷன் வராது, குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரீச் ஆகும், ரீச் ஆகும்.
கொஞ்சம் ஆயிரத்தி ஐநூறு ரீச் ஆகும். இப்போ இங்கேருந்து எல்லா ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து காய் வாங்கிட்டு போகிறாங்களா, வெங்காயம் வாங்கிட்டு போகிறாங்களா?
எல்லா சைடுலேருந்து வராங்க.
இங்கே வராங்க, எல்லா ஊர்லேயும் வந்து வந்துருங்க.
தமிழ்நாடு சைடு இருந்து, தமிழ்நாடுலேருந்து, பெங்களூர்லேருந்து, பெங்களூர் லோக்கல்லேருந்து
லோக்கலில் உள்ளவங்க எல்லாம் காலைல ஆக்ஷன் நடக்கிறப்போ வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆக்ஷன் ஆகிற டைம் வந்து வாங்கி போவாங்க. அது அதுக்கு ஒரு ஒரு விலை இருக்குது, குவாலிட்டி மேலே ரேட் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது பொது ரேட்டு.
ரேட்டு பொது ரேட்டு ஆ
அது நம்ம குவாலிட்டி வந்து எடுத்தோம்னா ஹை குவாலிட்டி இருந்துச்சுன்னா இன்னும் ஐம்பது ஜாஸ்தி ஆகும், இல்லைனாக்கா ஒரு ஐம்பது கம்மி கூட ஆகும்.
ரொம்ப ஜாஸ்தி ஆகும், கம்மி கூட ஆகும்.
ஐம்பது ஐம்பது நூறு ரூபாய் முன்ன பின்ன தான் இருக்கும் விலை. டாப் குவாலிட்டி ரேட் நான் சொல்லியிருக்கிறது. அதோட இன்னும் பெஸ்ட் இருந்துச்சுன்னா இன்னும் ஐம்பது ஜாஸ்தி கூட ஆகும்.
இப்போ வீடியோவில் சொல்லியிருக்கேன், எல்லாம் டாப் குவாலிட்டி சொல்லியிருக்கீங்க. இன்னும் கம்மியாக கூட கிடைக்கல.
ஆமா, கம்மி.
டேரெக்டாக வந்தாங்கன்னா இன்னும் கம்மியாக போட்டு.
ஆமா, இப்போ இது பெரிய வெட்டு சைஸ், நான் முக்கால் சைஸ்ன்னு சொன்னேன்.
ஆ
இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இது ஒயிட் அடி, கொஞ்சம் ஒயிட் வெங்காயம் இது.
ஒயிட் ஒயிட் வெங்காயம்
இது வந்துட்டு இப்போ இன்னைக்கு மார்க்கெட் வந்து இது ஆயிரத்தி நம்ம கல்ல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் போயிருக்குது
ஆயிரத்தி ஐம்பது ரூபா இன்னைக்கு ரேட்டு போயிருக்குது.
போயிருக்குது.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா ரேட்டு சைஸு
இதே சைஸ்ல கொஞ்சம் குவாலிட்டி இருக்கிறது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது.
குவாலிட்டி இருக்குது ஆயிரத்தி நூற்றம்பது நூற்றம்பது
கொஞ்சம் மண்டை சைஸ் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆயிருக்குது.
ஆயிரத்தி இரநூத்தி
சைஸ் ஒரே தான், குவாலிட்டி மேல ஐம்பது நூறு டிஃபரன்ஸ் இருக்கும், டிஃபரன்ஸ் இருக்கும்.
குவாலிட்டி மேலே ஐம்பது நூறு வித்தியாசம்.
ஆமா, ஓகே.
மொத்தம் அவங்க அவ- இங்க வந்து அவ ஃபோன் பண்ண ஆர்டர் கொடுத்தா நீங்க அனுப்பிச்சுடுவீங்களா?
ஆனால் ஆர்டர் கொடுத்தா அனுப்பிச்சு விட்றோம்.
ஆ,
ப்ளஸ் இன்னொன்று என்னன்னாக்கா அவங்கள்ட்ட வண்டி இருந்தால் நல்லது. ஏன்னா இங்கே டிரான்ஸ்போர்ட்டுங்க செட் ஆகுறது இல்லை. வண்டி இருந்தாக்கா ஓகே. சின்ன சின்ன வண்டிங்க கிடைக்குது. அவங்களுக்கு வாடகை அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிற மாதிரி இருந்தால் ஓகே ஆகும். வாடகை அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆமா, இப்போ நான்
இப்போ ஒரு பத்து மூட்டை வேணும் ம- தமிழ்நாடுக்கு, ஒரு ஐ- ம- பாண்டிச்சேரி.
ம் அது அது நீங்க சொல்றது புரியுது. அஞ்சு மூட்டை பத்து மூட்டைக்கு இங்க டிரான்ஸ்போர்ட்ல வந்து என்ன ஆகுதுன்னா பத்து ஊருக்கு ஒரு வண்டியில ஏத்துவாங்க.
பத்து ஒரு
அது எல்லாமே என்ன ஆகும்னா அவங்களுக்கு அந்த டென்னேஜ் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். இப்போ புதுசா நம்ம கொடுக்க போனா எடுத்துக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க.
ஏன்னா இப்போ ரெகுலரா வரவங்களுக்கு அடி விழும். அதனால நம்ம எடுக்கிற மாதிரி இருந்தா நாலு டன் அஞ்சு டன் எடுக்கிற மாதிரி இருந்தா வண்டிங்க கிடைக்கும். அந்தந்த ஊருங்களுக்கு வாடகை பேசிக்கின்னு பேசி எடுத்துன்னு போகலாம்.
அவங்கள சொந்தமாக வண்டி பேசி அஹ், எடுத்து வந்து வாங்கி
அந்த மாதிரி வேணா செய்யலாம்.
ஓகே.
ம் அது அவங்களுக்கு கொஞ்சம் வாடகையும் மிச்சம் ஆகும்.
வாடகை வச்சு. ஓகேண்ணா. உங்கள் phone number?
Eight double five double three double four two double zero.
Eight double five double three double four two double zero. உங்கள் கடை மண்டி பேர்?
Ariyanth agency.
Ariyant agency. உங்கள் பேர் ராஜு.
ம் ஆமாம்.
ஓகே, எங்கே வேணாலும் இப்போ ஃபோன் போட்டால் அனுப்பிச்சுடுவீங்க. கொஞ்சம் டீட்டெயில் கொடுங்க மக்களுக்கு.
சரி சரிண்ணா.
ஓகே,
நம்ம ரேட்டு யார் ஃபோன் பண்ணாலும் விலை சொல்கிறோம், ரேட்டு சொல்கிறோம். ஒரு முறை முன்னாடி வந்து பாருங்க, உங்களுக்கு எந்த குவாலிட்டி ஆகுது காமிங்க. அந்த குவாலிட்டி உங்களுக்கு இது ஆகுதுன்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குவாலிட்டி வாங்கி போடலாம்.
ஓகேண்ணா.
சரி, ஓகே.
பார்த்தீங்க, அவ்வளோ பெரிய மண்டி. வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு பாருங்க. உருளைக்கிழங்குலாம் ஆக்ஷனுக்கு வந்து கீழே கொட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு பெரிய மண்டி பெங்களூர் ஏபிஎம்சி யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டு. பூண்டெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து காலையில் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெலாம் வந்து ஏலம் விடுவாங்க. ஏலத்தில் வந்து கம்மி ஜாஸ்தி எவ்வளோ ஆக்ஷன் ஆகுதோ, எவ்வளோ ஏலத்தில் போதோ அவ்வளோ ஏலத்துக்கு போயிடுவாங்க. பாருங்க. இது வந்து இப்போ நம்ம பூண்டோட ரேட்டு நம்ம கேட்போம். வெங்காயம் ரேட்டு பார்க்குறோம், எவ்வளோ போகுது அப்படின்ட்டு. ஸ்ரீ ரங்கநாதர் ட்ரேடர்ஸ் தான் வந்துருக்குறோம். பூண்டு நிறைய மூட்டை மூட்டை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. தர வாரியாக வேற பிரிச்சுக்கிறாங்க. ನಮಸ್ತೆ ಅಣ್ಣ. ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ.
ನಮಸ್ಕಾರ.
ಇವತ್ತು ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಎಷ್ಟು ರೇಟ್ ಹೋಗುತ್ತೆ ಅಂತ ಸ್ವಲ್ಪ ಹೇಳಿ.
ಸೊ ಕ್ವಾಲಿಟಿ ಮೇಲೆ ಹೋಗುತ್ತೆ. ಫೈನ್ ಕ್ವಾಲಿಟಿ ಇದಾವೆ, ಮೀಡಿಯಂ ಕ್ವಾಲಿಟಿ ಇದೆ.
ಮೀಡಿಯಂ ಕ್ವಾಲಿಟಿ ಇದೆ.
ಇದು ಬಂದ್ಬಿಟ್ಟು
ಹ್ಮ್.
Average best
ಇದು ಆವ್ರೇಜ್ ಎಷ್ಟು?
ಬೆಸ್ಟ್.
ಹೆಸರು ಏನಾದರೂ ಇದೆಯಾ ಅದಕ್ಕೆ? ಫಸ್ಟ್, ಸೆಕೆಂಡ್,
ಇದು ಸೆಕೆಂಡ್ ಕ್ವಾಲಿಟಿಯಲ್ಲಿ ಬರುತ್ತೆ ಇದು ಲೆಕ್ಕಾಚಾರ.
ಸೆಕೆಂಡ್ ಕ್ವಾಲಿಟಿಯಲ್ಲಿ ಬರುತ್ತೆ.
ಹ್ಮ್ Best average Best average ಇದು ಸೆವೆಂಟಿಂದ ಸೆವೆಂಟಿ ಫೈವ್ ವರೆಗೂ ಓಡ್ತಾ ಇದೆ.
First average. ಸೆವೆಂಟಿಯಿಂದ seventy five K G K G ಸೆವೆಂಟಿಯಿಂದ seventy five.
Seventy five KG per KG five. ಹ್ಮ್
பார்த்தீங்க, எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சுக்கு போகுது. இது மீடியமான குவாலிட்டின்னு சொல்கிறாங்க. செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லலாம்.
சைஸ் பெருசு சைஸ், ஆனா குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி வருது.
சைஸு ம் Quality second quality.
இது ஒரு செகண்ட் குவாலிட்டி இருக்குது.
ம் இது இது எவ்வளோ?
ಇದು நாற்பத்தஞ்சிಂದ ஐம்பத்தஞ்சு வரை போகுது. ಇದು நாற்பத்தஞ்சிಂದ ஐம்பத்தஞ்சு
இது கிலோ நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு, நான் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரையும் போகுது.
ஐம்பத்தஞ்சு.
பார்த்தீங்க ரேட்டு. வே வேறு ಏನು குவாலிட்டி?
ಇಪ್ಪ இப்ப ಇನ್ನು ಫೈನ್ ಕ್ವಾಲಿಟಿಯನ್ನ எழுபத்தஞ்சிಂದ எண்பது ರೂಪಾಯಿ போகுது.
ஃபைன் குவாலிட்டி எழுபத்தஞ்சுலேருந்து எண்பத்தஞ்சு.
ಹ್ಮ್ இது ಒಂದು ಫುಲ್ ಫೈನ್ இது ரெண்டுமே.
இது ஃபுல்லாக பாருங்க, இதெல்லாம் வந்து எழுபதுலேருந்து எழுபத்தி எண்பத்தஞ்சு வரைக்கும் போகுது. பாருங்க சார், கொஞ்சம் சைஸும் மீடியமாக இருக்குது, பெருசாக இருக்குது. பாருங்க, எழுபதுலேருந்து எண்பத்தஞ்சு.
இது அது அது வேற, அது வேற, அது வேற, அது வேற.
இந்த ஃபுல்லாக வந்து எழுபதுலேருந்து எண்பத்தஞ்சு.
இது மீடியம் குவாலிட்டி, இது fine colour, milky colour.
Milky colour.
ம்
இது எவ்வளோண்ணா?
ஐட்டம் ஃபினிஷிங் வரும். இதுல எதுவும் வேஸ்டேஜ் வராது.
வேஸ்டேஜ் வராது.
இது ஐம்பத்தஞ்சு
இது ஐம்பத்தஞ்சு ரூபா கிலோ, ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு.
இது இந்த மூட்டைக்கு எவ்வளோ கிலோ வரும்ண்ணா?
ஒரு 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 இடத்துல நாற்பது கேஜி வருது, முப்பது கேஜி வருது, முப்பதுலேருந்து ஐம்பது கேஜி வருது.
ஆ, முப்பதுலேருந்து ஐம்பது கேஜி வரையும் வரும். இது எத்தனை கேஜி?
இப்போ இது நாற்பது கேஜி இருக்குது.
இது நாற்பது கேஜி.
நாற்பது கேஜி
கிலோ ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்.
வேறு என்னென்ன குவாலிட்டி இது?
இது ஒரு குவாலிட்டி இருக்குது, டபுள்.
ஆ, டபுள் ஏ, டபுள் ஏ.
இது கொஞ்சம் இதுக்குன்னா கலர் கம்மி, இது இது கலர் ஜாஸ்தி, இது கலர் கம்மி, சைஸ் இது பெருசு.
ஆ, இது
இது ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சுல அறுபது ரூபாய் வித்து.
இது ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது ரூபா வச்சுருக்கு. வேறு எந்த குவாலிட்டி வச்சுருக்கீங்களா? இதெல்லாம் இது எவ்வளோண்ணா? உதிரி உதிரி பூண்டு எவ்வளோ?
இது கல்லி உதிரி புண்டு, இது உதிரி புண்டு முப்பத்தஞ்சுல நாற்பது ரூபாய் போகும்,
உதிரி ஓ, உதிரி பூண்டு பாருங்க, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது ரூபா வரையும் போகுது கிலோ.
நாற்பது ரூபாய். இன்னும் ஃபைன் வேணுமன்னா ஃபைன் அறுபது ரூபாய் கூட போகுது.
எல்லாம்
ஃபைன் அங்க இருக்குது வெளியே, அது கூட அறுபது ரூபாய் போகுது வெளியே.
அறுபது ரூபா கூட போகுது.
அங்க அங்க வெளியே உதிரி உதிரி அங்க வெளியே
உதிரி பூண்டுங்களா? உதிரி. ம், இது பார்த்தாங்க, இது வந்து தலைமுறை பிரிச்சுட்டு இருக்காங்க. எவ்வளோண்ணா இது?
அது அறுபது ரூபாய் ஆகுது.
அறுபது ரூபாயா?
ம் குவாலிட்டி மேல போகுது.
பாருங்க, இது அறுபது ரூபா.
குவாலிட்டி எப்படி இருக்குதோ குவாலிட்டி மேல ரேட் போகுது.
ம், தெளிவான ஐட்டம் கொஞ்சம் அறுபது ரூபா கிலோ வச்சுருக்காங்க. எல்லாம் தரவாரியாக பிரிச்சுருக்காங்க. வேற இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பொடுசு
இது பொடி, இது முப்பத்தஞ்சு முப்பது முப்பதுல முப்பத்தஞ்சு ரூபாய் போகுது
முப்பத்தஞ்சு முப்பது பார்த்துங்க, முப்பது ரூபா, முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரையும் போகுது. ஓ, நிறைய ஏகப்பட்ட குவாலிட்டி வச்சுருக்கிறாங்க.
சார். அது தாத்ரா ಅಂತ வருது, தாத்ரா.
தாத்ரா தாத்ரா. இது இது எவ்வளோண்ணா?
இது முப்பத்திந்த முப்பத்தஞ்சு ரூபாய் போகுது. இது முப்பத்தஞ்சு ரூபாய் போகுது.
இது முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா, முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு. இது ரொம்ப படுசுங்களா?
ஆ இது புடிச்சு இது கல்லி பண்றதுக்கு, உதிரி பூண்டு பண்றது.
உதிரி பொண்ணு பண்ணுறதுக்காக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா உதிரி பொண்ணு பண்ணுறதுக்காக.
ம் உதிரி பூண்டு பண்றது. ம்
ரொம்ப சைஸ் ரொம்ப சின்னது. இதெல்லாம் எங்கே?
ನಮ್ದು phone number eight one two double three seven two double one three.
Eight one two double three seven two double one three. இது இப்போ தமிழ்நாடுலேருந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, நீங்கள் அனுப்பிச்சுடுவீங்களா?
ಹಾಂ ಪರವಾಗಿಲ್ಲ ಅನ್ಕೊಳ್ಳಿ. கடை பேர் ரங்கநாத் ட்ரேடர்ஸ்.
கடை பேர் ரங்கநாத் ட்ரேடர்ஸ்.
ரங்கநாத் ட்ரேடர்ஸ்.
இப்போ மினிமம் எவ்வளோ எடுக்கணும்னா?
மினிமம் உங்க இது குறிப்பு
ஒரு பத்து மூட்டை, அஞ்சு மூட்டை, ஒரு மூட்டை எவ்வளோ வேண்டாலும் டிரான்ஸ்போர்ட் அனுப்பிச்சுடுவீங்களா?
எவ்வளோ கொடுத்தாலும் டிரான்ஸ்போர்ட் எங்கிருந்த வண்டி இல்லை, அங்கிருந்த நீங்களே கேட்டு சொல்லணும். வண்டி.
இங்கே வந்து ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வண்டி அனுப்பிச்சுட முடியாது. வேணுங்கிறோம் இங்கே வந்து வாங்கிட்டு போகலாம். ஓகே, நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றேன், வேணுங்கிறோம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
கிழங்கு
இல்லை, நிನ್ನ ಹೆಸರು ಹೇಳಿ.
பாஷா.
பாஷா. பார்த்துங்க, உங்கள் பேர் பாஷா. உருளைக்கிழங்கு நிறைய வச்சுருக்காங்க. உருளைக்கிழங்கு வச்சுருக்காங்க.
உருளைக்கிழங்கு ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய்.
உருளைக்கிழங்கு இந்த மூட்டை ஐநூறுரூவா போதுங்க.
ஆ மீடியம் வந்து முந்நூற்றி முந்நூறு முந்நூறு ஐவத்தா முந்நூறு ரூபாய்.
ம், முந்நூறு. பார்த்துங்க, இந்த மீடியம் சைஸு முந்நூறுரூவா.
மீடியம் சைஸு முந்நூறு.
எத்தனை கிலோ இது?
ஏழு ಐವತ್ತು ಕೆ ಜಿನ ಎಲ್ಲ ಪ್ಯಾಕೆಟು, ஐம்பತ್ತು ಕಿಲೋ ಪ್ಯಾಕೆಟು.
முந்நூறு இல்லை, ஐம்பது கேஜி, ஐம்பது கிலோ முந்நூறுரூவா. ஐம்பது கிலோ உருளைக்கிழங்கு வெறும் முந்நூறுரூவா கிடைக்குது.
ಹೋಟ್ಲು ಹೋಟ್ಲಿಗೆ.
ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க மூட்டை, ஐம்பது கிலோ மூட்டை. பார்த்துங்க, ஐம்பது கிலோ மூட்டை ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. இது எக்ஸ்ட்ரா என்னென்னா வெங்காயம் பூண்டோட ரேட்லாம் பார்த்துருப்பீங்க. மண்டிக்காரவங்க நம்பர்லாம் கொடுத்துருக்கேன், வேணும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.